சமீபத்தில் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். பல நோய்களுக்கு எதிராக இத்தகைய மருந்துகள் பயனற்றவையாகி வருவதாக ஆய்வுகள் காட்டுவதைத் தொடர்ந்து இது ஒரு கவலைக்குரிய விஷயம் என்று அவர் கூறியிருந்தார். இதுகுறித்து பேசிய மருத்துவரும் முன்னாள் எய்ம்ஸ் இயக்குநருமான ரந்தீப் குலேரியா, பிரதமர் மோடி நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி எனும் முக்கியமான தலைப்பை பற்றி விவாதித்துள்ளார். மருத்துவமனைகளில் பணிபுரியும் நாங்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள பல நோயாளிகளுக்கு எந்தவொரு ஆன்டிபயாடிக்கும் கட்டுப்படாத தொற்றுகள் ஏற்படுவதைக் காண்கிறோம். அவர்களுக்கு பல மருந்துகளுக்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட தொற்றுகள் ஏற்படுகின்றன. இது நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி அல்லது ஆன்டிபயாடிக் எதிர்ப்பு சக்தியால் ஏற்படுகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், உங்களுக்கு காய்ச்சல், இருமல், வயிற்றுப்போக்கு அல்லது சிறுநீர் கழிக்கும்போது எரிச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் முதலில் உங்கள் மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம். நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், சுயமாக ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனைக்கு பிறகு மட்டுமே அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அதாவது ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் சில நோய்களுக்கு எதிராக தற்போது வேலை செய்யாமல் போகும் நிலையில் இருக்கின்றன என மருத்துவ அறிக்கைகள் கூறுகின்றன. இந்நிலையில் மருத்துவர்களும் பொறுப்புடனும் நெறிமுறைகளின்படியும் நுண்ணுயிர் எதிர்ப்பி மருந்துகளை பரிந்துரைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நிதி ஆயோக் உறுப்பினர் வி கே பால் கூறியுள்ளார்.